அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி பார்க்க போகிற காணொளியினுடைய தலைப்பு, மூன்றாம் இடம் கெட்டால் என்னாகும், ஒரு கேள்விக்குறி. நாம் ஒரு உதாரண ஜாதகத்துடன் பார்க்கலாங்க. பொதுவாகவே மூன்றாவது இடம் அப்படிங்கிறது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, மூன்றாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், வீர்ஜிய ஸ்தானம். திருமணத்திற்குன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஆண்மை பலத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு ஜாதகத்தில் இந்த மூன்றாம் இடம் கெட்டு போச்சு அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்மையில் இந்த ஜாதகனுடைய ஒரு ரிலேட்டிவ், சொந்தக்காரர் ஒருத்தர் வந்து என்கிட்ட பார்த்துட்டு போனாங்க. இதற்கு நான் எப்போவுமே முழு பலன்களை ஆரம்பத்திலேருந்து கடைசி வரையிலும் தசாபுத்தியினுடைய அடிப்படையில் முழுசும் சொல்லிவிடுவேன். அந்த மாதிரி நீங்களும் இந்த இப்போ நம்ம ஜாதகம் நிறைய பேர் கற்றுக்கிட்டு இருக்கிறீங்க, அவங்கெல்லாம் இந்த ஜாதகத்தை, இந்த மாதிரி ஜாதகத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த ஜாதகம், ஜாதகர் பிறந்த தேதி அஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஏழு மணி இருபது நிமிஷம் காலையில் சேலத்தில் பிறந்திருக்கிறாரு. இன்றைக்கி வந்து ஐம்பத்தி நாலு வயசு முடிஞ்சிருச்சுங்க. ஐம்பத்தி நாலு முடிய போகுது. சரி, அவருடைய நட்சத்திரம் அனுச நட்சத்திரம். அதனால் கடகலகணம், ராசி விருச்சிக ராசி, கடகலகணம் விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம் இரண்டாம் பாதம். பாருங்க, லக்னத்திலேயே புதனும் கேதும், அஞ்சில் சந்திரன் நீச்சம், மாந்தி குரு இருக்கிறார். ஏழில் செவ்வாய் ராகு, பதினொன்றில் சனி, பன்னெண்டில் சூரியன் சுக்கிரன், குரு வக்ரம், சந்திரன் நீச்சம். குரு வக்ரம், சந்திரன் நீச்சம், செவ்வாய் உச்சம். இந்த அமைப்பில் பிறந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில். இது ஒரு ஆணுடைய ஜாதகம். நீங்கள் முன்னாடி பலன்களை சின்ன வயசுலேருந்து என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற பலன்களை நீங்கள் அப்படியே பாருங்களேன். அவருடைய இளமை காலம், படிப்பு, திருமணம் எப்போ அதிகமாக நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். சரி, நான் என்ன சொன்னேன் அப்படிங்கிறத நான் அப்படியே சொல்லிடுறேங்க. இந்த லக்னத்தினுடைய லக்னாதிபதி சந்திரன் அஞ்சாம் இடத்துல போய் நீச்சம். லக்னாதிபதி அஞ்சாம் இடத்துல நீச்சம். லக்னாதிபதி சந்திரன் என்ற சாரம் பாருங்க, சனியினுடைய சாரம். சந்திரன் பாருங்க அம்சத்தில் கன்னியில் இருக்கிறாரு. லக்னாதிபதி சந்திரன் சனியினுடைய சாரம். சனி அந்த சந்திரனுக்கு நேர் ஏழில் லக்னத்துக்கு பதினொன்றில் இருக்கிறார். லக்னத்திலேயே புதனும் கேதுவும். லக்னாதிபதி நீச்சம் அடைஞ்சிட்டார், கூட மாந்தி குரு வந்து வக்கரமாக இருக்கிறாரு. அதனால் அவ்வளவு சிறப்பில்லை அப்படின்னு தான் சொல்லணும். லக்னத்திலேயே இந்த லக்னத்துக்கான பவர் புதன் கேது போல சேர்ந்திருக்கிறார். அந்த புதன் நிற்கிற சாரம் சனியினுடைய சாரம். பாருங்கள், லக்னாதிபதி சனியினுடைய சாரம், புதன் நிற்கிறதும் சனியினுடைய சாரம். அந்த லக்னத்திலேயே கேது இருக்கிறாரு. கேது புதனுடைய சாரத்தில் நிற்கிறார். அதனால் லக்னமும் ராசியும் சனியினுடைய பிடியில் பாருங்கள். அந்த லக்னத்தை சனி பார்க்குறார், ராசியும் சனி பார்க்குறார். அந்த அமைப்பில் தான் இருக்குது. அதனால் லக்னமும் ராசியும் சனியினுடைய பாதிப்பு, கடுமையான பாதிப்பு. இந்த லக்னத்துக்கு கடுமையான பாவர் இல்லையா சனி, ஏழுக்கும் எட்டுக்குமான சனி. அந்த சனியுடைய பார்வையிலேயே சிக்கி கொஞ்சம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். சரி, இந்த லக்னத்தினுடைய அஞ்சுக்கும் பத்துக்குமான செவ்வாய் உச்சம். செவ்வாய் உச்சமாகிறது ரைட்டு. செவ்வாய் நிற்கிற சாரம் செவ்வாயினுடைய சாரமே. பாருங்கள், கன்னியில் தான் இருக்கிறார், செவ்வாயினுடைய சாரமே. அதனால் கூட ராகு இருக்கிறார். இந்த லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் ராகு அப்படிங்கிறது கடுமையான தோஷம்தான், திருமண தோஷம். ரெண்டாம் அதிபதி விரயத்தில் இந்த லக்னத்தினுடைய பாதகாதிபதியோட சேர்ந்து கலசர காரகனோட சேர்ந்து இருக்கிறதும் தோஷம்தான். இந்த லக்னத்துக்கு ஏழுக்கு எட்டுக்குமான சனி பதினொன்றில் ஏழாம் அதிபதி பதினொன்று அப்படிங்கிறது ஒரு சனியாக இருந்து சனி நிற்கிற சாரம் சூரியனுடைய சாரம், சூரியனுக்கு விரயத்தில் சனி அப்படிங்கிற அமைப்பில் ராசிக்கு ஏழில் லக்னத்துக்கு ஏழில் அதிபதி சனி ராசிக்கு ஏழில் போய் இருந்து லக்னத்தையும் ராசியும் பார்க்குறது அப்படிங்கிறது கடுமையான தோஷம் அப்படிங்கிறது அமைப்பில் இருக்குது. சரி, தசாபுத்தி அடிப்படையில் பார்க்கலாம். இந்த லக்னத்தினுடைய நட்சத்திரம் அனுசம் ரெண்டு. அதனால் பிறக்கும்போது சனி தசை பிறந்து பதிமூணு வருஷம் சனி தசை தான் நடக்குது. ஆக இந்த லக்னத்தினுடைய புதன், கல்விக்கு அதிபதி புதன் கேதுவோடு சேர்ந்து லக்னத்தில் இருந்தாலும் புதன் நிற்கிற சாரமானது சனியினுடைய சாரம், சனி திசையே நடக்குது. அதனால் பள்ளிக்கூடத்துக்குன்னு போனார், படிக்க முடியவில்லை, படிக்கலை. இன்னும் கொஞ்சம் டீப்பாக போகணும் அப்படின்னா லக்னத்தில் இருக்கிற கேதுவும் புதனும் நல்லா பார்க்கணும். மூன்றாம் அதிபதி கேதுவோட தொடர்பு ஏற்பட்டால் நாம் படிச்சிருக்கிறோம், மூணாம் அதிபதி அப்படிங்கிறது கேதுவோட தொடர்பு ஏற்படும் போது இந்த ஜாதகர் புதன் அப்படிங்கிறது வாக்கு, அந்த படிப்பு படிப்பு வரல, அதற்கு காரணம் இவருக்கு பேச்சே வரல. ரெண்டாம் அதிபதி வாக்குஸ்தானாதிபதி விரயம், அந்த சுக்கிரன் நிற்கிறதும் வாக்குஸ்தானாதிபதி சுக்கிரனோட சேர்ந்து வேற இருக்கிறார். சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி, மறந்துடக்கூடாது. அந்த சூரியன் நிற்கிறது ராகுனுடைய சாரத்தில் நிற்கிறார். நல்லா பாருங்க, ரெண்டாம் அதிபதி வாக்குஸ்தானாதிபதி விரயத்தில் ஏறி ராகுனுடைய சாரம் பெற்று அந்த ராகுவானவர் சூரியனுக்கு எட்டில் வேற மறைஞ்சிருந்து அந்த ரெண்டாம் அதிபதி சூரியன் இந்த லக்னத்துடைய பாதகாதிபதியோட சேர்ந்து விரயத்தில் இருக்கிறதுனால மூன்றாம் அதிபதி கேதுவோட சேர்றதுனால ஏதாவது ஒரு குற்றம் கண்டிப்பாக இருக்கணும். இவர் வாய் பேச முடியாத குற்றமாக ஆயிட்டார், வாய் பேச முடியவில்லை, ஊமையாயிட்டார். அடுத்தது அதனால் பள்ளிக்கூடம் அதுக்கு மேலே அவர் போக முடியல, படிப்பை நிறுத்திட்டார். சனி சனியே படிப்பை டோட்டலாக கட் பண்ணிட்டார். சனியை டோட்டலாக கட் பண்ணதுக்கு காரணம் புரிஞ்சுதுங்களா? புதன் நிற்கிற சாரம் சனியினுடைய சாரம், சனி தசையே நடக்குது. இந்த லக்னத்துக்கு பாதக சாணத்தில் போய் நின்ட்டார். பாதக ஸ்தானாதிபதி பாகிஸ்தானாதிபதியோ கூடிட்டார், முடிஞ்சிருச்சு. அடுத்தது சனி திசை அடுத்து புதன் திசை. புதன் திசையே நடக்குது. புதன் ஏற்கனவே சொன்னோம் பாவர், அவர் கெட்டு போய் தான் இருக்கிறாரு. சனியினுடைய சாரத்தில் நின்று புதன் கெட்டு போய் இருக்கிறாரு. அதனால் அந்த சனி திசையிலையும் அவரால் பேச முடியவில்லை. ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போய் பார்க்குறாங்க, ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, எதுவும் செய்ய முடியல. அந்த பேச்சு அவருக்கு வரல. அவருக்கு இந்த புதன் தசையில் ரெண்டாயிரத்தி ஒன்றுக்குள்ளே புதன் தசையில் இறுதியில் திருமணம் செய்யலாம் அப்படி முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் முடியல, திருமணம் நடக்கலை. புதன் நிற்கிறது சனியினுடைய சாரம், சனி பாதகஸ்தானி ஸ்தானம் ஏறிட்டார். அடுத்தது முப்பது வயசு ஆயிடுது. முப்பதுக்கு மேலே கேது தசை வருது. கேது தசையில் இவருக்கு முப்பத்தி ஏழு வயசு வரையிலும், ரெண்டாயிரத்தி எட்டு வரையிலும், இவருடைய முப்பத்தி ஏழு வரையிலும் கேது தான். கேது பாருங்கள், ஏற்கனவே நம்ம சொன்னோம் லக்னத்தில் இருக்கிறாரு. கேது நிற்கிற சாரமும் புதனுடைய சாரம், மறந்துடக்கூடாது. கேது நிற்கிறதும் புதனுடைய சாரம். புதன் ஏற்கனவே பாவராயிட்டோம். கேது நிற்கிறது புதன் சாரம், புதன் நிற்கிறது சனியினுடைய சாரம். அதனால் இந்த கேது லக்னத்தில் இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால இவருக்கு கேது தசையில் சுக்கிர புத்தியில் கலஸ்தரகாரகனுடைய புத்தியில் காரணம் சுக்கிரன் நிற்கிறது செவ்வாயினுடைய சாரம், செவ்வாயில் ஏழு இருக்கார். ஏன் இந்த கேது தசை சுக்கிர புத்தியில் திருமணம் நடந்தது அப்படின்னா, கேது ஏழை பார்க்குறாரு லக்னத்தில் இருந்து, ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு, சுக்கிரன் செவ்வாய் சாரத்தில் நிற்கிறார். அவ்வளோதான், சுக்கிரன் செவ்வாய் சாரத்தில் நிற்கிறார். அதனால் ஏழில் இருக்கிற செவ்வாய் சாரத்தில் இருந்த சுக்கிரன் கல்யாணம் பண்ணி வச்சுட்டார். கேது சுக்கிரனில் திருமணம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் திருமணம் நடக்குது. ஆனால் திருமணத்திற்கு பிறகு இவர் குடும்ப வாழ்க்கையில் வாய் பேச முடிஞ்சா முடியாது அப்படின்னு தெரிஞ்சு தான் பெண்ணு கொடுத்தாங்க. அந்த பெண்ணெல்லாம் நல்லா பேசுகிறாங்க. கேட்டதுக்கு ஜாதகமெல்லாம் பார்த்து தாங்க திருமணம் பண்ணணும், ஒரே ஒரு குறை வாய் பேச முடியாது தான் குறை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அடுத்தது குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கு, கூட்டு குடும்பமாக தான் இருக்கிறாங்க, அப்பா அம்மா தம்பிகளோட. இவருக்கு வாரிசு உருவாகவில்லை. ஜாதகப்படி என்ன காரணம்? மூன்றாம் இடம் சுத்தமாக கெட்டு போயிருக்கு. வீர்ஜியம் அந்த ஆண்மையை குறிக்கக்கூடிய அந்த ஸ்தானம் கேது புதன் ரெண்டும் சம்மந்தப்பட்டதுனால இவருக்கு அந்த உயிர் அணுக்கள் உற்பத்தி ஆகிறது தடைப்பட்டு விட்டது. அந்த கேது புதனை செவ்வாய் பார்க்குறாங்க, சனியும் பார்க்குறாரு. செவ்வாய் சனி ஒரு இடத்த பார்க்கும்போது அந்த ஸ்தானம் கெட்டு போயிடும். அதனால் இந்த மூன்றாம் அதிபதியை அந்த கேதுவை சனியும் செவ்வாய் பார்க்கறதுனால இவங்களுக்கு, ஏன்னா புதனும் அலிகிரகம், கேதுவும் அலிகிரகம், சனியும் அலிகிரகம்.
அப்படி இருக்கிற அமைப்பில் இவருக்கு குழந்தை உருவாகவில்லை. அஞ்சாம் இடமும் சந்திரனும் மாந்தி, மறந்துடக்கூடாது, மாந்தி இருக்கிறாரு. அஞ்சாம் இடத்துல குரு, இந்த லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி, ஆறுக்கும் ஒன்பதுக்குமான குரு இருக்கிறாரு. அந்த குரு நிற்கிறதும் சனியினுடைய சாரம், மறந்துடக்கூடாது. அந்த குரு நிற்கிறதும் சனியினுடைய சாரம், சந்திரன் இருக்கிறதும் சனியுடைய சாரம், மாந்தி இருக்கிறதும் சனியினுடைய சாரம். பாருங்க, குருவும் சனியினுடைய சாரம், சந்திரனும் சனியினுடைய சாரம், மாந்தியும் சனியினுடைய சாரம். சனி நேராக பார்க்குறார். ஒரு கரு உருவாக்குறதுக்கே விடுவல விடல, அந்த மாதிரி அமைப்பில் வந்துருச்சு. குழந்தைகள் இல்லை, அப்படியே வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. முப்பத்தி ஏழு வரையிலும் அப்படியே கேது தசை நடக்குது, குழந்தைகள் இல்லை. அதுக்கப்புறம் முப்பத்தி ஏழுக்கு அப்புறம் சுக்கிர தசை வருது. இந்த சுக்கிரன் இந்த லக்னத்தினுடைய பாதகாதிபதி ரெண்டாம் அதிபதியோடு சேர்ந்து விரைமாறி இருக்கிறாரு. சுக்கிரன் நிற்கிற சாரம் செவ்வாயினுடைய சாரம். பாருங்கள், செவ்வாய் உச்சம் அப்படிங்கிறனால இவருக்கு மண்ணெல்லாம் இருக்குது, மண், தோட்டம், துறவு இதெல்லாம் இருக்குது. இப்போ இந்த சுக்கிர திசை அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த சுக்கிர திசை ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரையில இருக்குது. இவருக்கு சுக்கிர திசை ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரையிலும் நடப்பு. இன்னைக்கு சுக்கிரனில் புதன் நடக்குது. இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் பாதகாதிபதி, புதன் பாவர். சுக்கிரன் நிற்கிற சாரம் செவ்வாயினுடைய சாரம் மறந்துடக்கூடாது. சுக்கிரனுக்கு எட்டில் செவ்வாய், செவ்வாயினுடைய சாரம், அதனால் சுக்கிரனுக்கு எட்டில் செவ்வாய். புதன் புத்தி நடந்துகிட்டு இருக்குது, புதன் சனியினுடைய சாரம். அதனால் இன்னைக்கு இவங்களுக்கு கடுமையான எங்கள் கணவன் மனைவிக்குள்ள பயங்கரமான பிரச்சனைகள் கடந்த ஒரு வருஷமாக நடந்துகிட்ருக்கு. கொஞ்சம் பிரச்சனைகள் கொஞ்சம் ரொம்ப முத்தின எவ்வளோ தான் இருக்குது. அதாவது இன்றைக்கி இவருக்கு வயசு ஐம்பத்தி நாலு. அதனால் இவர் தனியாக போய் அவங்க வீட்லேயே தனியாக ஒரு இடத்துல சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கார். அந்த மாதிரி அமைப்பில் வந்துருச்சு. இனிமே சேருவாங்களா, கூட்டு சேர்ந்து இருப்பாங்களா அப்படின்னு அப்படின்னு கேட்கறது தான் மெயினாக வந்தாங்க. இந்த சுக்கிரன் இந்த லக்னத்தினுடைய பாதகாதிபதி, சுக்கிரன் நிற்கிற சாரம் செவ்வாயினுடைய சாரம், தனக்கு எட்டில் மறைஞ்சிருக்கிற சரியில்லை. புதன் நடக்குது. புதன் ஏற்கனவே சொல்லிட்டோம், புதன் சனியுடைய சாரம், சனி பாதகஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதனால் இந்த சுக்கிரனில் புதன் நடக்கிற வரையிலும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இருக்க முடியாது அப்படின்னு தெளிவாக செஞ்சுருக்கோம். அதுக்கப்புறம் புதன் கிடத்து சுக்கிரனில் கேது வரும். அந்த கேது மூணாம் இடத்து அதிபதி புதனுடைய இது சாரத்தில் நிற்கிறாரு. அதனால் அதுலேயும் அவ்வளோ திருப்தியே இருக்காது. அதுக்கடுத்து வரக்கூடிய தசை சூரிய தசை. ரெண்டாம் அதிபதி பன்னெண்டில் இருந்தாலும் சூரியன் ராகுவோட சேர்ந்துருக்கிறார். அதுவுமே சூரியன்லேருந்து எட்டில் தான் ராகு இருக்குது. அதனால் அதுவுமே அவ்வளோ சிறப்பில்லை. இனிமே ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமம் தான் அப்படின்னு நான் பதில் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறேங்க. அவங்களும் ஆமாங்க அப்படி தான் அந்த அம்மா இனிமேல் பக்கத்துலேயே வரக்கூடாது, என்ன என்கிட்டயே நான் சாப்பாடு போட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிச்சாங்க அப்படின்லாம் சொன்னார் கூட வந்தவர். உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இதை பதிவிட்டு எனக்கு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.